Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
திருமதி மலர்கொடி அவர்கள் நான்காம் பாவமும் வீடு கட்டும் யோகம் பற்றி பேசுகிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நமஸ்காரம். நமது நாமக்கல் மாவட்டம் நல்வாழ்வு சங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அத்துணை ஜோதிட குருமார்களையும், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட குருமார்கள், எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். பேசுறது கரெக்டா இருக்கா? ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிபஷ ராகவே கேதவே நமஹ. நாம தினமும் நவ நாயகர்களை வணங்கிண்டு நம்மளுடைய ஜோதிடத்தை பார்க்கும்போது நம்மளுடைய அத்துணை விஷயங்களும் வெற்றி பெறும். எப்பவுமே ஜாதகம் பார்க்கும்போது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. எதுக்காக இதை சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை பேசுவோம். அப்போ இந்த நாமத்தை சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது ஜாதகத்தில் இருக்கும் அத்துணை தோஷங்களும் விலகும். இல்லை ஜாதகம் பார்க்கும்போது நம்ம எல்லா விஷயத்தைங்களையும் சொல்லி தான் பேசுகிறோம். இப்போது நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான்காம் பாவமும் வீடும். இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நமது நாமக்கல் மாவட்டத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் லக்ஷ்மி நரசிம்மரையும் நாமகிரி தாயாரையும் அரங்கநாத சுவாமியையும் ஆஞ்சநேயரையும் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்தின் மிகப்பெரிய சிறப்பே ஆஞ்சநேயர் தான். அப்போ வந்திருக்கும் அனைவரும் ஆஞ்சநேயரை வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் தேவைப்படுறதோ அத்துணை விஷயங்களும் கிடைக்கும். இப்போ நான்காம் பாவம் வீடும் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேச போகிறேன். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார். அப்போ ஒரு வீடு கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இல்லையா? வீடு கட்டுறதும் கல்யாணம் பண்ணுறதும் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ். அதுக்கு தான் சொல்கிறாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார். இந்த ரெண்டு விஷயமும் யார் சிறப்பாக பண்ணுறாங்களோ அவங்க தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒரு வீடு கட்டணும்னா என்ன வேணும்? நிலம் வேணும். அப்போது நிலராசிகளான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த வீடுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீடு கட்ட முடியும். காரக கிரகமான செவ்வாயும் நமக்கு நன்னா இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். அப்போ இந்த நிலராசிகள் நம்முடைய ஜாதகத்தில் திதிசூன்யமாகவோ முடக்காகவோ அவயோகியாகவோ வந்தால் வீடு கட்டுவதில் கட்ட முடியாது அப்படிங்கிறது இல்லை, நிறைய சிரமங்கள் இருக்கும். அப்போ இந்த நிலராசிகள் நமக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீடு கட்ட முடியும். எல்லாருமே வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். எந்த மாதங்களில் வீடு கட்டலாம்? நம்மகிட்ட ஜோசியர்கிட்ட வந்து கேட்குறாங்கல்ல, இருக்கிற பன்னெண்டு மாதங்கள்லையும் வீடு கட்ட முடியுமா? இல்லை. எந்த மாதங்களில் வீடு கட்டினா அந்த வீடு அப்படிங்கிற விஷயம் நமக்கு காலத்துக்கும் நிலச்சி நின்றுன்னு இருக்கும். அப்போ எந்த மாதங்கள்லாம் வீடு கட்டலாம்? தமிழ் மாதங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம். இந்த மாதங்களில் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான பொருளாதாரமும் சுக சந்தோஷமும் நமக்கு சிறப்பாக கிடைச்சுன்னு இருக்கும். இந்த மாதங்களை தவிர்த்து வேறெல்லாம் மா மற்ற மாதங்களில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டினவங்களோட ஜாதகங்கள்லாம் நீங்கள் எடுத்து போய் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு போராட்டம் இருக்கும். அப்போ வீடு கட்டுறதற்கு முதல் தரமான ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் உள்ள மாதங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று மாதங்கள். நீங்கள் இந்த மூன்று மாதங்களில் வீடு யாரெல்லாம் ஆரம்பித்து கட்டியிருக்காலோ அவளோட ஜாதகங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வைகாசி, ஆவணி, கார்த்திகை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணும். சரி, இந்த மூணு மாதங்களில் வீடு கட்ட முடியல, வேறு எந்த மாதங்களில் வீடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன், செகண்ட் ப்ரிப்ரேஷன் அப்படின் போது சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் வீடு கட்டலாம். அப்போ சித்திரை மாதம் நமக்கு அதுவும் செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதில் கிடைக்கல, அதில் பண்ண முடியலை அப்படின்னா நம்ம செகண்டு சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் எடுத்துக்கலாம். ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீச்சமாவாரா? அப்போ என்ன பண்ணணும்? வீடு கட்டுறதா இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாம் செய்துட்டு இருக்கிறதுனாலும் பத்து தேதிக்கு மேலே தான் செய்யணும். ஏன் பத்து தேதிக்கு மேலே செய்யணும்? ஏன்னா சூரியன் ஐப்பசி மாசத்தில் பத்து டிகிரி வரைக்கும் நீச்சத்தில் இருப்பார். அப்போ பத்து டிகிரி கடந்து வீடு கட்டும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான நற்செயல்கள் நடக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் தான் திருமணம் பண்ணுவாங்க. அப்போ ஐப்பசி பத்து தேதிக்கு மேலே சூரியன் ஒரு வீட்டில் முப்பது நாள் இருப்பார். முப்பது டிகிரி, ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி. அப்போ பத்து டிகிரி கழிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் நீச்சத்தை முடிச்சுட்டு உச்சத்தை நோக்கி பயணம் பண்ணுவார். அப்போ அந்த பத்து நாள் கழித்து நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ எப்போவுமே நம்ம வீடு கட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாலு மாதங்கள் சொல்லுவாங்க உபய மாதங்கள். எதெல்லாம் உபய மாதங்கள்? ஃபஸ்ட்டு பங்குனி மாதம் உபய மாதம், ரெண்டாவது இந்த பக்கம் ஆனி மாதம் உபய மாதம், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் உபய மாதம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் உபய மாதம். எல்லாருமே தமிழ் மாதங்களை தெரிஞ்சுண்டா மட்டும்தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் புரியும். மேக்சிமம் நம்ம எல்லாமே ஆங்கில மாதங்களை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தமிழ் மாதங்கள் புரிஞ்சால் மட்டும்தான் தெரியும், ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே புரியும். அப்போ இந்த உபய மாதங்கள்ல வீடு கட்டலாமா? யாருமே புரட்டாசியில் கட்ட மாட்டாங்க மேடம். யாரு போய் புரட்டாசியில் கட்டுவாங்க? எஸ், கட்ட மாட்டாங்க. மார்கழியில் கட்டுவாங்களா? கண்டிப்பாக கட்ட மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, வீடு தானே இந்த மாதங்களில் கட்டணும், இதெல்லாம் கட்டுறதுக்கு என்ன? இப்போ ஒரு கார் செட் போடுறோம், புதுசாக ஒரு டாய்லெட் பாத்ரூம் கட்டுறோம், எக்ஸஸாக ஒரு ரூம் எடுக்கிறோம், இல்லை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு மாதங்களை நம்ம கட்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதங்களில் யாரெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கடுமையான போராட்டத்தை கொடுக்கும். அப்போ கவனமாக சொல்லணும். நாம் ஜோசியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதங்களில் வீடு கட்டலாம், எந்த மாதங்களில் வீடு கட்டக்கூடாது, எந்த மாதங்களில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லி தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும். அப்போ எந்தெந்த மாதங்களில் கட்டலாம், எந்தெந்த மாதங்களில் கட்டக்கூடாது அப்படிங்கிற ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டோம். எப்போவுமே வீடு கட்டுறதுக்கு எந்தெந்த பாவங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்? நான்காம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம். இந்த மூன்று பாவங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம வீடு கட்டணும். ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரார், அவருக்கு எட்டு கூடிய திசை நடக்குது, பன்னெண்டு கூடிய திசை நடக்குது. நாம் என்ன சொல்லுவோம்? சார் உங்களுக்கு எட்டு கூடிய திசை நடக்குது, எட்டாம் இடம் அசிங்கம் அவமானம் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அதனால நீங்கள் கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாரும் பொதுவாக சொல்கிறது தானே. பன்னெண்டு அப்படின்னா விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் வந்தவர் அழகாக ஒரு வீடு கட்டிட்டு அதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு முகூர்த்தம் குறிக்க வந்திருப்பார். என்னடா அந்த ஜோசியர் இப்படி சொல்றாரே, நமக்கு எட்டு கூடிய திசை தானே நடக்குது, நாம அழகா தானே ஒரு வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாலாம் அதிபதி திசை நடந்தாலும் எட்டாம் அதிபதி திசை நடந்தாலும் பன்னிரெண்டாம் அதிபதி திசை நடந்தாதான் வீடு கட்டுவாங்க. எப்படி கட்டுவாங்கன்னு பாருங்க. வீடு அப்படின்னா நான்காம் பாவம். அப்போ நாலாம் பாவத்திலேருந்து அப்படியே ஒரு மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது கன்னி வீடை குறிக்கும். அப்படியே அதுலேருந்து எண்ணிக்கிட்டே வாங்க, அதுக்கு ஐந்தாம் இடம் எட்டாம் இடமா வரும். வந்துருச்சா? அப்போ எட்டாம் இடமே ஐந்தாம் பாவமாக மறைமுகமாக செயல்படும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஜோதிடம் அப்படிங்கிறது மறைப்பொருள் ஞானம் எப்படி எடுக்கிறதுங்க பார்க்கணும்.
இந்த நான்காம் பாவம் மிதுன லக்னத்துக்கு நான்காம் பாவம் புதன், அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவமாக செயல்படும். இந்த இடத்துல பார்த்தீங்களா? அப்போ எட்டு பன்னெண்டு மறைமுகமாக ஒரு ஜோதிடருக்கு சில விஷயங்களை கவனிச்சு தான் பலன் சொல்லணும். அப்போ இந்த எட்டு பன்னெண்டும் ஐந்து ஒன்பது பாவங்களா அழகா வேலை செய்யும். நாலாம் அதிபதி திசை, எட்டாம் அதிபதி திசை, பன்னிரெண்டாம் அதிபதி திசை, இந்த திசையில தான் கண்டிப்பாக வீடு கட்டுவா. வேற எந்த திசையிலையும் வீடு கட்ட மாட்டா. நீங்கள் நல்லா பாருங்க, நாம் யாரெல்லாம் வீடு கட்டியிருப்போம் இல்லையா, அந்த காலகட்டம் நம்மளுடைய தசாபுக்தியெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மாற்று கருத்தே இருக்காது. எனக்கு நாலாம் அதிபதி திசையே வரப்போகிறதில்ல, எட்டாம் அதிபதி திசையும் வரப்போகிறதில்ல, பன்னெண்டாம் அதிபதி திசையும் வரது போகிறதில்ல, நான் எப்படி வீடு கட்டுறது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? அப்போது நாலாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபக்தி நடந்தாலும் வீடு கட்டுவார்கள். இந்த நான்காம் அதிபதி எங்கே போய் உக்காந்துருக்காரோ அந்த தசாபக்தியிலும் வீடு கட்டுவார்கள். நான்காம் அதிபதிக்கு ஒரு கிரகம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எங்கே போய் அமர்ந்திருக்கோம் அந்த தசாபக்திகள்லையும் வீடு கட்டுவாங்க. அப்போ வீடு கட்டுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை கரெக்டாக ப்ரிப்ரேஷனாக செஞ்சோம் அப்படின்னா வீடு கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லுவோம்? வாஸ்து பார்க்கணும். வாஸ்து பார்க்காத வீடு கட்ட மாட்டோம் இல்லையா? ஃபஸ்ட்டு என்ன கேட்பாங்க, இன்னைக்கு வாஸ்து நாள் வருது. இப்போ வாஸ்து நாள் எப்போ வந்துச்சு? இந்த தை மாசத்துல ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு வாஸ்து வந்துச்சு. அப்போ ஒருத்தர் என்னை கால் பண்ணி கேட்குறார், ஏன் மேடம் டைரக்ஷன் ஓகேவா? ம் அப்போ மேடம் இப்போ தை மாசத்துல ஒரு வாஸ்து நாள்னு ஒன்று வந்துச்சே, சனிக்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள் வந்திருக்கிறது, எப்படி வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கிழமைக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமா இல்லையா? கொடுக்குறோம்ல. செவ்வாய்க்கிழமைக்கு திருமணம் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். சனிக்கிழமைக்கு திருமணம் செய்வோமா? செய்ய மாட்டோம். செவ்வாய் சனிக்கிழமைக்கு ஒரு சுப நிகழ்வுகள் செய்வோமா? செய்ய மாட்டோம். ஆனால் அவர் கேட்குற கேள்வியில் ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆனால் அதுதான் வாஸ்து நாள் அப்படிங்கிறது. பஞ்சாங்கம், கேலண்டரு, ஒரு டைரி எல்லாத்துலேயுமே போட்டிருக்கு. மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஓ இதுதான் வாஸ்து நாளாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, நாம் இதில் செய்வோம் அப்படின்னு சொல்லி செல்ல கே செய்கிறாங்க. ஆனால் அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சனிக்கிழமைக்கு வாஸ்து நாள் வந்துருச்சு, கட்டலாமா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகம் இல்லாதவர்களுக்கே வாஸ்து பார்க்க வேண்டும். வாஸ்து நாள் ஜாதகம் இல்லாதவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா அன்றைய மாதத்தில் வருகின்ற வாஸ்து நாளை எடுத்துக்கலாம்.
வாஸ்து பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, இல்லாதவர்கள் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கெல்லாம் ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீடு கட்டுறோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குது, அந்த முகூர்த்த லக்னம் குறிச்சுண்டு அந்த வீடு அப்படிங்கிற அந்த வாஸ்து வேலை, அதாவது பூமி பூஜை ஆரம்பித்தோம் அப்படின்னா அருமையாக வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ வாஸ்துனால பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஜாதகம் இல்லாதவா எடுத்துக்கலாம். இருக்கிறவாளுக்கு அந்த லக்னங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முகூர்த்தம் குறிக்கணும். ஒரு வீடு கட்டுறாங்க, நாம் சொன்ன மாதிரி மாதங்களில் கட்டாமல் வேறு மாதங்களில் கட்டிட்டாங்க, வந்து கேட்குறாங்க, நம்ம என்ன சொல்ல முடியும்? வீடு தப்பாக கட்டிட்டா கூட அந்த முகூர்த்த லக்னங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது சிறப்பாக எடுக்கணும். ஒரு ஜாதகத்தில் முக்கியமான விஷயம் எது அப்படின்னா முகூர்த்த லக்னங்கள் தான். ஒரு திருமணம் பண்ணுறோம், அந்த ஜாதகருக்கு எந்த லக்னம் நன்னா இருக்கும், எந்த நட்சத்திரம் நன்னா இருக்கும் அப்படின்னு அழகாக முகூர்த்தம் எடுக்கணும். ஒரு முகூர்த்தம் எடுக்கிறதுக்கு மினிமம் ரெண்டு மணி நேரம் கூட தேவைப்படும். அப்போ எல்லாருமே நம்ம ஜோசியர்ஸ்லாம் என்ன பண்ணணும், முகூர்த்தத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். தப்பாக கூட ஒரு விஷயத்தை பண்ணிண்டா கூட முகூர்த்தம் ஒரு மனிதரை வாழ வைக்கும். அப்போ வீடு கட்டும் போதும் சரி, திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யும் போதும் முகூர்த்த லக்னத்தை சிறப்பாக எடுத்து கொடுத்துட்டா அந்த விஷயம் காலத்துக்கும் நிலைச்சு நிற்கும். இந்த விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப எடுத்துக்கணும். நான் அதிகமாக எடுக்கிறதே முகூர்த்த லக்னங்களுக்கு தான். இந்த லக்னம் இந்த ராசி இது வர நாளில் நீங்கள் முகூர்த்த லக்னம் வச்சுக்கோங்க. நிஷேகம் அப்படின்னு சொல்லற முதல் ராத்திரி அதுக்குமே முகூர்த்த லக்னம் எடுக்கணும். ஓகேங்களா? ஒரு திருமணம் பண்ணுறோம், காலையில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், இரவு ஒரு நட்சத்திரம் மாறும். அப்போ அப்படியெல்லாம் முகூர்த்தம் வருது இல்லையா? அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான முகூர்த்த லக்னம் எடுத்து வருகின்ற நம்மளோட கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுக்கும்போது அந்த திருமணமும் அந்த வீடும் காலத்துக்கும் நிலைச்சு நிற்கும். இவ தான் குறித்து கொடுத்தா ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்போ முகூர்த்த லக்னங்களுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறத இனிமேல் நம்ம எல்லாரும் இன்னும் சிறப்பாக செய்யணும். அடுத்து வாஸ்து பார்க்குறோம். எப்படி வாஸ்து புருஷரோட டைம் எடுக்கிறாங்க? எல்லாரும் நம்ம என்ன சொல்லுவோம் படிக்கும்போது, வாஸ்து புருஷர் தூங்கின்னு இருக்கார், வாஸ்து புருஷர் எழறார், வாஸ்து புருஷர் பல் துலக்கின்றார், வாஸ்து புருஷர் குளிக்க போயின்னு இருக்கார், அடுத்து உணவருந்த போறார், அதுக்கப்புறம் தாம்பூலம் தரிக்க போறார். அந்த தாம்பூலம் தரிக்கிற நேரமே வாஸ்து நேரம். இப்படிதான் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன விஷயம்? வாஸ்து புருஷர் நோயுடன் எழுகிறாரா இல்ல ஆரோக்கியத்துடன் எழுகிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது என்ன நோயுடன் எழுகிறாரு, அது என்ன ஆரோக்கியத்துடன் எழுகிறாரு? கண்டிப்பாக இந்த விஷயத்தை பார்க்கணும். வாஸ்து புருஷன் நோயுடன் எழுந்தால் அந்த வீடு உங்களுக்கு நோயாவே தான் இருக்கும். சொல்றாங்கல்ல, வீடு கட்டிட்டோம், ஒரே கஷ்டமா இருக்கு, போராட்டமா இருக்கு, கடன் தீரல, எல்லாத்த விட என்ன சொல்றாங்க, நோயே தீரல அப்படிங்கிறாங்க. அப்ப வீடுங்கிறது எதை குறிக்கிறது?
சுகஸ்தானத்தை குறிக்கும், வண்டி வாகனங்களை குறிக்கும், கல்வியை குறிக்கும், நம்மளை தாயாரை குறிக்கும், தாயாருடைய சொந்த பந்தங்களை குறிக்கும். அப்படிப்பட்ட வீடு நமக்கு ஆரோக்கியமான வீடா இருக்கணுமா இல்லையா? அப்போ வாஸ்து புருஷன் எந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமா இருக்காரு, வாஸ்து புருஷன் எப்போ நோயுடன் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல தெளிவா எடுத்து பழகணும். எப்படி எடுக்கணும்? அப்போ வாஸ்து புருஷன் நோயோடு இருக்கிறது எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ பஞ்சாங்கம் எடுத்து பார்க்கணும். என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நாம் பஞ்சாங்கத்தில் இப்போ என்ன விஷயம் பண்ணணும், நல்ல திதிகள். நல்ல திதிகள்னா என்ன? பாட்டியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதமை, அஷ்டமி, நவமி, இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம செய்யறது இல்லையா? அப்போ நீங்கள் வாஸ்து புருஷர் வந்து நோயுடன் இருக்கிற இந்த காலகட்டத்தில் செய்யப்படாது, இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரணயோகம் இல்லாத நாட்கள், மேல் நோக்கு உள்ள நாட்கள், நல்ல நட்சத்திரங்கள் உள்ள நாட்கள், அதே மாதிரி ஜீவனுள்ள நாட்கள். ஜீவன்னா என்ன? அதுக்கு உயிர்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண் ஆப்ரேஷன் பண்ண போறேன் அப்படின்னு வந்து கேட்குறார். கண் ஆப்ரேஷனுக்கு என்ன சொல்கிறோம்? நேத்திரம் ஜீவன் ரெண்டும் இருந்தால் தானே அந்த கண் ஆப்ரேஷனுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது ஒருத்தர் கண் ஆப்ரேஷன் பண்ண போறாருன்னு நம்மகிட்ட வந்து கா கேட்கும்போது அன்னைக்கு ஜீவனுள்ள நாட்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ ஜீவனும் அந்த நேத்திரம் அப்படிங்கிறது கண்ணை குறிக்கும். அப்போ அந்த நேத்திரமும் ஜீவனும் இல்லாத நாட்களில் ஒருத்தர் கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்? பஞ்சாங்கத்தில் நேத்திரம் இருக்கா ஜீவன் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு அறையாவது இருக்கணும். அதில் போட்டிருப்பாங்க, இன்னைக்கு நேத்திரம் அரை இருக்கு, நேத்திரம் ஒன்று இருக்கு, நேத்திரம் ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வீடு கட்டும் போதும் ஜீவனுள்ள நாட்கள்ல தான் வாஸ்து அமைக்கணும். அப்படி ஜீவன் இல்லாத நாட்கள்ல நீங்க வாஸ்து அமைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வீடு நோயுள்ள வீடா இருக்கும். அந்த காலகட்டத்தில் வாஸ்து புருஷன் நோயுடன் இருப்பார். சரி, ஆரோக்கியத்துடன் எப்படி எழுவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அப்போ இந்த மாதிரி திதிகள், நல்ல திதிகள் அமைச்சிக்கணும், நல்ல நட்சத்திரங்கள் அமைக்கணும், மரண யோகம் இல்லாத நாட்களை அமைக்கணும், மேல் நோக்கு உள்ள நாட்கள், இதெல்லாம் அமைச்சோம் அப்படின்னா அன்னைக்கு வாஸ்து புருஷன் ஆரோக்கியத்துடன் இருப்பார். அப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டும்போது இந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் நம்ம செய்யணும். எப்பவுமே வீடு கட்டுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாவும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நிலம் தானே செவ்வா. அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் எங்கே போய் அமர்ந்திருக்காரோ செவ்வாயின் நான்காம் பார்வைக்கு சொத்து உண்டு. எங்கே உட்காந்துருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் சரி, செவ்வாயோட நாலாம் பார்வைக்கு சொத்து உண்டு. செவ்வாயோட எட்டாம் பார்வைக்கு ஒரு ரகசியம் இருக்கும். ஓகேங்களா? அது நீங்கள்லாம் உங்களோட ஹாரஸ்கோப்பில் பாருங்கள். இந்த ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தை மையமாக வச்சு நீங்கள் ரகசியத்தை எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் நன்னா இருந்தால் அழகாக வீடு கட்டலாம்.
வீடு கட்டும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் பிரதம இல்லத்தில் இப்போ துவாதசி திதியில் பிறந்திருப்போம், அப்படி இல்லை அப்படின்னா சதுர்த்தியில் பிறந்திருப்போம், அப்படி இல்லை அப்படின்னா பஞ்சமியில் பிறந்திருப்போம், அப்படி இல்லைன்னா அஷ்டமியில் பிறந்திருப்போம். இந்த திதிகளில் பிறக்கிறவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலராசிகள் சூன்யமாக வரும். அப்போ அவாலாம் வீடு கட்டும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து வீடு கட்டணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வீடு கட்டினதுக்கப்புறம் எங்களுக்கு கடன் ஆயிடுச்சு, அந்த வீட்டில் இருக்க முடியாத நிலை ஏற்படுறது, பேங்க்காரங்க அந்த வீட்டை வந்து ஜப்தி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? தினமும் ஒருவராவது அந்த கேள்வி கேட்காம நாள் இல்லை. அப்போ நீங்கள் நல்ல நாள் பார்த்து வீடு கட்டும்போது மேற் சொன்ன எந்த விஷயங்களும் உங்களுக்கு தப்பாக போகாது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, எந்த மாதிரி கிரக சேர்க்கைகள்லாம் இருந்தால் வீடு கட்டுவாங்க? அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது நிலத்தை குறிக்கும். செவ்வாய் சூரியன், செவ்வாய் சந்திரன், செவ்வாய் புதன், செவ்வாய் சுக்கிரன். இந்த கிரக சேர்க்கைகள்லாம் நம்மளுடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல், திதி சூன்ய பாதக தொடர்பு இல்லாமல், நான்காம் இடமும் மூன்றாம் இடமும் முடக்காகாமல் இதெல்லாம் இருந்தால் அழகாக வீடு கட்டலாம். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது பல ஆங்கிளில் பார்த்துட்டு தான் நம்ம செய்யணும். அப்படி பல ஆங்கிளில் பார்க்காம செஞ்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுத்துரும். இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கிறவா தாராளமாக வீடு கட்டலாம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அடுத்த ஒரு விஷயம், நித்திய நாம யுகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அசுப நாம யுகங்கள் இருக்கும். நான் எப்போவுமே டாபிக் பேசுகிறேன் அப்படின்னா திதியை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுவேன், யோகத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுவேன், கரணத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுவோம். இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா கவுளு கரணம் வர நாளில் நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணலாம். ஏன் அப்படின்னா கவுளு கரணம் மண் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ வீடு கட்டுறோன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கவுளு கர நாளில் போர் போடுறது, கவுளு கரணம் வர நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் கவுளு கரணம் வர நாளில் நீங்கள் செய்யலாம். அப்போ கவுளு கரணம் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்ரீமுஷ்ணத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பூவராக பெருமாளை கோவிலை போய் நீங்கள் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், நில சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைத்துளை கரணம் ஒரு நாளில் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம், ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா தைத்துளை கரணம் ஒரு நாளில் இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் போகிற வழியில் வந்தவாசிக்கு அருகில் பெருநகர் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கோவில் இருக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மகாமேரு இருக்கும். மகாமேரு மன அதனோட மையத்தில் ஜேஷ்டாதேவி அருள் பாலிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஆலயத்துக்கு போயிட்டு இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருமணம், உத்தியோகம் இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலுக்கு நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன், எனக்கு அருமையாக வேலை செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து நித்திய நாம யோகங்கள் இருபத்தேழில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அசுப நாம யோகங்கள் இருக்கிறது. என்ன அந்த ஒன்பது அசுப நாம யோகங்கள்?
இருபத்தேழு நாமயோகங்களில் ஒன்பது அசுப நாமயோகம். நமக்கு எப்படிப்பட்ட தசாபக்திகள் நடந்தாலும் இந்த ஒன்பது அசுப நாமயோகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான தெய்வ வழிபாடு பண்ணிக்கணும். ஏன் பண்ணணும்? இல்லைன்னா ஜாதகத்தை புரட்டி போட்டுரும். அப்போ என்னென்ன நித்திய நாமயோகங்கள் ஒன்பது அசுப நாமயோகங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று விஸ்கம்பம் நாமயோகம். நாமயோகத்தின் முதல் நாமயோகமே விஸ்கம்பம் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட நாமயோகம், சூல நாமயோகம், அதிகண்ட நாமயோகம், வஜ்ர நாமயோகம், வியதிபாத நாமயோகம், சுகர்மம் நாமயோகம், இதெல்லாம் வைத்ருதி நாமயோகம், வியதிபாத நாமயோகம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசுப நாமயோகங்கள். இந்த அசுப நாமயோகங்கள் ஏன் ஒரு மனிதனோட வாழ்க்கையில புரட்டி போடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஸ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த மூன்று நாமயோகங்களுக்கும் யோகி சனி பகவானா வருவார், அருமையான நற்பலன். ஆனால் அவயோகி சந்திர பகவானா வந்துருவாரு. யாருக்கெல்லாம் சந்திரன் அவயோகியாக வந்தாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாய்மை அடைந்த பெண்கள் விஷயங்கள், இதிலெல்லாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக மரியாதையாக நடந்துட்டா மட்டும்தான் இந்த நித்திய நாமயோகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகண்ட நாமயோகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நித்திய நாமயோகங்கள்ல அதிகண்ட நாமயோகத்தில் யார் பிறந்திருக்காங்க அப்படின்னா சொன்னால் கொஞ்சம் புரியும். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதிகண்ட நாமயோகத்தில் பிறந்திருப்பாங்க. யோகி சந்திரனாவும் அவயோகி புதனாவும் இருக்கும். அப்போ இந்த நித்திய நாமயோகம் அம்மா வந்து மிதுன லக்னம், லக்னாதிபதியே புதன், அந்த புதனே அவங்களுக்கு அவயோகியாக போயிட்டாங்க. அப்போ யாருக்கெல்லாம் நித்திய நாமயோகங்கள் சந்திரன் யோகியாக வந்தால் கட்டாயமாக வேலை செய்யாது. அதே மாதிரி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிம்சுகுண கரணம். கிம்சுகுண கரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கிரகம் புதன். அப்போ கர்ணநாதனே புதனாக வந்தாலும் அவயோகி புதனாக போனதுனால அந்த பலனை அவங்களால அனுபவிக்க முடியல. இப்போ நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அப்போ கிம்சுகுண கரணம் அப்படிங்கிறது வந்து புழு. அப்போ இந்த கிம்சுகரணத்தில் பிறப்பவர்களுடைய மரணங்கள் வந்து ரொம்ப விமர்சிக்கப்படுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வாழும் காலங்களில் நம்மளுடைய நித்திய நாமயுகங்களில் எதெல்லாம் வரதோ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை நம்ம முறையாக செய்துண்டா வாழும் காலங்களில் நம்ம சிறப்பாக வாழலாம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னோட பெயர் மலர்கொடி. என்னுடைய mobile number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன்.
நமது நாமக்கல் மாவட்ட திருமதி மலர்கொடி அவர்களுக்கு சால்வை அணிவித்து சீல்டு கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. ஜோதிஷ ஞான வித்யா மிகையா என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.